முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். எந்த கமெண்ட்ஸுமே இது வரைக்கும் இல்லைங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க மீடியா ஒன்று தொண்டர்கள் பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் கேதர் பண்ணணும்.
ஆனால் இப்போ ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நாம செங்கோட்டையன் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. நேற்று சந்திக்கிறதா சும்மா ஒரு ரூமர் வந்தது, அந்த மாதிரி இல்லை. 9ஆம் தேதி நான் செய்தியாளர் சந்திக்கிறதா சொன்னாங்க, அதுவும் இல்லை. அந்த மாதிரி செய்திகளை நம்ம சொல்லலை. அதனால மக்களை பார்க்குற நேரத்தெல்லாம் ஆஸ் யூஸ்வல் ப்ரோக்ராம் பண்ணிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் தெருப்பில் போயிட்டு ரொட்டீன் ஒர்க் தான் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இங்க நிறைய கோயில்கள் இருக்கிறப்ப ராமரை பார்க்கறதுக்காக ஹரித்வார் போறதுக்கான காரணம்
இப்ப நிறைய பேர்
இல்லை, என்ன கடவுள் ராமர் தானே, சாமி கும்பிட்டு வரேன் நிம்மதியாக என்னதான். இங்கே இருந்தோம்னு வச்சுங்க, பல்வேறு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறனால நம்ம போயிட்டே இருக்கலான்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொல்லுவாங்க, எங்கிட்ட வாழ்த்து சொல்லுவாங்க, ஒரு பக்கம் இது இருக்குது. நம்ம அமைதியாக போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
என்னைக்கு ரிட்டர்ன்? என்னைக்கு?
ரிட்டன் நாளைக்கு வந்துடுவோம்.
நாளைக்கு.
எடப்பாடி தரப்புல இருந்து ஏதாவது பேசப்பட்டதுங்க?
அது நோ கமெண்ட்ஸ்.
ஆனால் இப்போ ராமரை சந்திக்கணும்னு போறீங்க, அந்த ராமர்
ராமர் இல்லை, ராமர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர போகணுங்க. ராமர் எப்படி சந்திக்க முடியும்?
அந்த ராமர் அமித்ஷாவா மோடியா?
இல்லை, அந்த ராமர் வந்து ராமர் தான். ராமாயணத்தில் இருக்கிற ராமர், கம்பராமாயணத்தில் இருக்கார்ல அந்த ராமர், குழந்தை வடிவத்தில் இருக்காரு.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. Wire wire wire.
முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது மன நிம்மதிக்காக ஹரித்வார் செல்வதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்த காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்வரும் செய்தியில் பார்க்கலாம்.
ஹரித்துவார் போகிறேன், ஹரித்துவார் போகிறேனுங்க.
சரி
ராமர் கோயிலுக்கு கொஞ்சம் மனசு நின்று இருக்கனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால் கோயிலுக்கு போயிட்டுருக்கிறேன்.
அண்ணா, இப்போ 9ஆம் தேதி ஏதோ முக்கிய அறிவிப்பு.
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை.
ஓகே, இப்போ நிறைய ஆதரவாளர்கள் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்கண்ணா? ஆக்சுவலா
எல்லோரும் இப்போ என்னுடைய கலங்கி போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொன்னது நியாயமான கோரிக்கை. ஆகவே எல்லோரும் வந்து அது நீங்கள் சொன்னது நியாயம்தான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான். யார்? இல்லைங்க, நாளைக்கு இல்லைங்க, நான் ஹரித்துவார் போகிறேங்க. இதுதான் 9ஆம் தேதின்னு சும்மா நியூஸை போட்டு விட்டாங்க. நான் கோயிலுக்கு போகிறேங்க. ஏன்னா கொஞ்சம் போயிட்டு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டு.
இப்போ எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பட் மற்ற கட்சியில இருக்கிறவங்க வந்து அதை சொல்றது இல்லையே.
இல்லை, யாரும் இந்த கருத்துக்கு மாறுபட்ட கருத்து யாரும் சொல்லியிருக்காங்களா? ஒருத்தர் சொல்லிடல. மாறுபட்ட கருத்து சொல்லியிருக்காங்களா? கமெண்ட்ஸ் இருக்கா? இப்போ உள்ளத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ டிடிவி என்ன சொல்றாருன்னா, நாங்க வெளியே போயிட்டோம், மறுபடியும் நாங்க எப்படி வர்றது அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை, அவர்கிட்ட தானே கேட்கணும். அதை என்கிட்ட கேட்ட அப்படி நியாயம் இருக்காதுங்களே.
உங்களை நீக்கினது எப்படி பாக்குறீங்கண்ணா அதிமுக?
அது ஒரு நல்லதுக்கு சொல்கிறோம். அதில் வந்து பல்வேறு முடிவுகளை வந்து பொதுச் செயலாளர் எடுக்கிறாரு. அதை பற்றி நான் ஒன்றும் அதில் ஒன்றும் எனக்கு என்ன எடுக்கிற முடிவுகளை பற்றி கருத்துக்கள் சொல்ல இயலாது. காலம்தான் பதில் சொல்லும்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
மூத்த தலைவர்கள் யாராவது உங்ககிட்ட பேசுறாங்களா இப்போ?
சஸ்பென்ஸ்.
நான் ஓபிஎஸ் வந்து உங்களை சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு.
அண்ணா, அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும் உங்களோட?
நான் ஓபிஎஸ்.
இல்லை, அது மாதிரி இல்லை.
டெல்லியில பாஜக தலைவர்களை யாராவது சந்திக்க வாய்ப்பு இருக்கா நீங்க போகும்போது?
அது நான் ஹரித்வார் போகிற ராமரை தான் பார்க்க முடியும் கோயிலை.
வேற அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவங்களை எல்லாம் யாரும் சந்திக்கலீங்களா?
ஹரித்வாரம் போகிறோங்க, ராமர் கும்பிட்டு வர வேண்டியதுதான்.
இப்ப
அது 1:30 மணிக்கு ஃப்ளைட், 1:40க்கு அங்கே போய் ரீச் ஆனோம்னு சரியாக இருக்கும்.
தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்குதுன்னா,
தொண்டர்களை உங்கள் நீங்களே கேட்டிருப்பீங்களா? பப்ளிக்கிட்டெல்லாம் கேட்டிருப்பீங்களா? நம்ம சொன்ன கருத்துக்கள் வந்து சரியாக இருக்க முடியுதான். கமெண்ட்ஸ் இல்லை, பார்த்தீங்களா? எல்லாம்லேயுமே கமெண்ட்ஸ் இல்லை. நம்ம சொன்னது எல்லோரும் ஒடுக்க சேரணும், கட்சி வளரணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் நோக்கம், வேறு நோக்கம் இல்லை எனக்கு இல்லை. நம்ம அந்த நோக்கத்தோடு இருந்து நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
நீங்க ஒரு மூத்த அமைச்சர், உடனடியாக உங்களை நீக்கினது வந்து மற்ற தொண்டர்களோட மனநிலை எப்படி இருக்கு?
தொண்டெல்லாம் வந்து எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டுருங்க, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இந்த கோவையில் இருந்த தொண்டர்களும் வந்துட்டு பார்த்துட்டு போயிருக்காங்க நேற்று.
எல்லா பகுதியிலேருந்து வந்தாங்க.
ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து எப்படி இருக்குதுண்ணா வேவ்ஸ்?
அது தெரியலிங்களே, நீங்கள் தான் கேதர் பண்ணணும். நான் 2 நாளாக வீட்டிலே இருக்கிறேன், கூட்டம் வந்துட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் சந்திச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் அதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
சார், மூத்த நிர்வாகிகள் யாராச்சும் பேசியிருக்காங்களா சார் அதுக்கப்புறமா உங்களோட?
No comments.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ஹரித்வார் போகிறேன்.